Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கொண்டக்கடலையை வச்சு ஒரு சூப்பரான சுவையான பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக ரொம்பவே அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட்டில் சோயா சங்ஸை வச்சு பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரெண்டோட காம்பினேஷன் ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்காக பிரியாணிக்காக ஒன்றரை டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இந்த பிரியாணிக்கு பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஜீரக சம்பா ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். ஃபஸ்ட் நம்ம எடுத்துக்கிட்ட அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம் ஒரு இருபது நிமிஷம் போல். பிரியாணி இல்லாட்டி புலாவ் எது செய்கிறதா இருந்தாலும் நம்ம ரைஸை ஒரு இருபது நிமிஷமாவது ஊற வச்சு செஞ்சுக்கணும். அப்போ தான் நமக்கு ரைஸு ரொம்பவே நீள நீளமாக கிடைக்கும். ரொம்ப நேரம் நமக்கு அந்த ரைஸ் ஊறணும்னு அவசியம் இல்லை. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஊறிட்டாலே போதுமானதாக இருக்கும். நம்ம பிரியாணியை ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த அரிசியை ஊற வச்சுக்கிட்டோம்னா போதுமானதாக இருக்கும். இப்போ அரிசியை நல்லா கழுவியாச்சு. இதை தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த கொண்டக்கடலை பிரியாணி செய்கிறதுக்காக ஒரு ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன். அடுத்ததாக ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக மசாலாவுக்காக ஒரு நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ரெண்டு அன்னாசிப்பூ, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ஒரு மூணு பிரியாணி இலை எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அது நல்லா சூடான பிறகு இதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் சேர்த்துட்டு இது நல்லா சூடாகட்டும். இப்போது இந்த எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு அன்னாசி பூவு, இது எல்லாத்தையும் நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்து இது நல்லா பொரிஞ்ச பிறகு அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஆனியன் நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நம்ம வதக்கும் போது அது சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். அதுக்காக இப்போ உப்பு சேர்த்தாச்சு. அடுத்ததாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் உப்பு நம்ம சேர்க்கும்போது வெங்காயம் தக்காளி இது ரெண்டுமே நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அதுக்காக இப்போ மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும் பிரியாணிக்கு, அது வரைக்கும் இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாற ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு மறுபடிக்கும் இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டு மறுபடிக்கும் இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும். நம்ம சேர்த்துருக்க இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து மசிச்சு விட்ட மாதிரி அந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அடுத்ததாக காரத்துக்கு தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். இது வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள், அதனால் இதோட கலர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு மிளகாத்தூள் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் வெங்காயம் தக்காளி இதெல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொண்ட கடலையை நான் வேக வச்சு வச்சுருக்கேன். தனியாக குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும் கொண்டக்கடலை. நம்ம கொண்டக்கடலையை அப்படியே பிரியாணியில் சேர்த்து செய்யக்கூடாது, ஏன்னா கொண்டக்கடலை வேகாமல் போயிடும். அதனால் தனியாக வேக வச்சு அதுக்கப்புறமா நம்ம இந்த மசாலாவோட சேர்த்துக்கணும். இப்போது நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த மசாலாக்களோட கொண்டக்கடலையை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொண்டக்கடலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்ததாக நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது பாஸ்மதி ரைஸை தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த ரைஸை நம்ம டேரெக்டாக அப்படியே இந்த மசாலாவோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த அரிசி உடையாமல் அழகாக அப்படியே மெதுவாக நம்ம இதை கிளறி விட்டுக்கணும். ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது, அப்படியே மெதுவாக நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். சும்மா ஒரு ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும், அவ்வளோதான். அடுத்ததாக இப்போ நம்ம இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்காக முழுசாக நம்ம தண்ணி மட்டும் இந்த பிரியாணியில் சேர்த்துக்க போகிறதில்ல, தேங்காய் பாலும் எடுத்து தான் நம்ம இந்த பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ அதுக்காக கொஞ்சமாக தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த தேங்காயை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து இதை நல்லா நம்ம ஒரு ரெண்டு டைம் நல்லா அரைச்சி எடுத்து வடிகட்டி வச்சுக்கணும். நம்ம நார்மலாக பிரியாணி செய்கிறத விடவும் இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து இந்த பிரியாணி செஞ்சோம்னா இதோட டேஸ்ட்டு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ இந்த தேங்காயை நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ இதை நல்லா வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பால் வச்சு பிரியாணி மட்டும் இல்லை, நம்ம சோயா சங்க்ஸ் பெப்பர் ஃப்ரை செய்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். அதனால ஒரு ரெண்டு டைம் நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் பால் வந்து நல்லா வடிகட்டி வச்சாச்சு. இதிலிருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும்தான் நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ண போகிறோம். அதனால ஃபஸ்ட்டு இந்த பிரியாணிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ அடுத்ததாக ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற தேங்காய் பாலை ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது வரைக்கும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, அடுத்ததாக ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். மொத்தமாக ரெண்டு டம்ளர் அளவுக்கு. அடுத்ததாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மறுபடிக்கும் தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக சேர்த்து ரெண்டே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ்க்கு ரெண்டே கால் அளவுக்கு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் பிரியாணி ரைஸ் நல்லா வெந்த மாதிரி இருந்தால் தான் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அதனால் நான் ரெண்டே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு நல்லா பல பலான்னு வேணும் சாதம் அப்படின்னா, நல்லா நெத்து பதமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றே கால் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதுமானதாக இருக்கும். இப்போ அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையை இதில் தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சோயா சங்க்ஸை இது கூட சேர்த்துடலாம். மீல் மேக்கரை நம்ம இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சோயா சங்க்ஸ் நல்லா இதில் மூழ்கி இருக்க மாதிரி நம்ம நல்லா இதை கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சோயா சங்க்ஸ் சேர்த்தாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணியும் விட்டாச்சு. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுட்டு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்போ தான் சோயா சங்க்ஸ் நல்லா அந்த தண்ணியில் ஊறி நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம சோயா சங்க்ஸ் ஃப்ரை பண்ணுறதுக்காக மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானலியை ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன்.
இப்போ ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும். அடுத்ததாக இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா வதக்கி விட்டுக்கணும். அடுத்ததாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் குட்டி குட்டியாக. இப்போ அந்த தக்காளியும் நம்ம இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடியை சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம மீல் மேக்கரை மூடி வச்சோம் இல்லையா, அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மீல் மேக்கர் நல்லா ஊறி இருக்குது, நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு. இப்போ இதோட சூடெல்லாம் நல்லா ஆறிட்ட பிறகு நம்ம இந்த மாதிரி இந்த சோயா சங்க்ஸை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். புழிஞ்சு எடுத்துக்கிட்டு நம்ம வதக்கிட்டுருக்கோம் இல்லையா வெங்காயம் தக்காளி, அது கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அது கூடவே காரத்துக்காக தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் நல்லா தூக்கலாக இருந்தால் தான் இந்த சோயா சங்க்ஸ் ஃப்ரை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கி விட்டுக்கணும். இப்போ அடுத்ததாக நம்ம இதில் தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம பிரியாணிக்கு சேர்த்தது போக மீதி தேங்காய் பால் இருக்கும் இல்லையா, மீதி ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பாலை இந்த சோயா சங்க்ஸ் ஃப்ரை கூட சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு அது நல்லா கொதித்து ட்ரை ஆகணும். இப்போ அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி சோயா சங்க்ஸு வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து நம்ம இதை நல்லா வதக்கி விடும்போது அதில் அந்த உப்பு காரம் எல்லாம் நல்லா இறங்கி சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை இது கூட சேர்த்துடலாம். பாருங்கள், முக்கால் டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் இருந்துச்சு. இப்போ அதை முழுசாக நம்ம இந்த சோயா சங்க்ஸ் கூட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இது நல்லா கொதித்து ட்ரை ஆகி வரணும். இப்போ தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு ஃபைவ்லேருந்து செவன் மினிட்ஸ் அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். இது நல்லா சுருண்டு வரும். அதுக்காக அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ இந்த மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இது நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இன்னுமே நல்லா ட்ரை ஆகி வரணும். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு சாப்பிடும்போது நல்லா ஒரு நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீல் இருக்கும் நமக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் நம்ம பெருசாக கரம் மசாலா அது இதுன்னு எதுவுமே சேர்க்கலை. நார்மலாக சிம்பிளாக நம்ம இஞ்சி பூண்டு விழுது மட்டுமே சேர்த்து நம்ம செய்யும்போது இதோட டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தேங்காய் பால் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுவுமே இந்த மீல் மேக்கர் ஃப்ரைக்கு நல்லா இதோட டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பாருங்கள், நல்லாவே இந்த மீல் மேக்கர் ஃப்ரை நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையை தூவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து இதை கலரி விட்டு இறக்கிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதை எந்த அளவுக்கு ட்ரை பண்ணி வச்சுருக்கேன்னு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி இருக்கணும். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி சோயா சங்க்ஸ் ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது நல்லா ஒரு மட்டன் ஃப்ரை சாப்பிட்ட மாதிரி கண்டிப்பாக இதோட ஃபீல் கிடைக்கும். இதில் இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கிட்டேன். கடைசியாக நம்ம மிளகுத்தூள் சேர்த்து இதை நம்ம இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு டைம் கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். மிளகு பொடி சேர்த்து இந்த ஃப்ரையை நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போது இதோட டேஸ்ட்டு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், நம்மளோட soya chunks pepper fry dry fry ready ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அரிசி உடையாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு கரெக்டாக இருந்திருக்கு பாருங்கள். நல்லா ரைஸும் வெந்து வந்திருக்கு. அதே சமயம் நல்லா ரைஸ் உடையாமல் நீள நீளமாக அப்படியே இருக்குது. இப்போ இதை நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளோட கொண்டக்கடலை பிரியாணியும் சோயா சங்க்ஸ் பெப்பர் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆர்டினரியாக செய்கிற பிரியாணி மாதிரி இல்லாமல் இதில் நம்ம தேங்காய் பால் சேர்த்து செஞ்சுருக்கோம் இல்லையா, அதனால் இந்த பிரியாணியோட டேஸ்ட்டு கண்டிப்பாக ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரியாணியோடு சேர்த்து இந்த சோயா சங்க்ஸ் பெப்பர் ஃப்ரையை சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ஒரு அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்களுக்கும் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை செஞ்சு கொடுத்தோன்ற ஒரு சந்தோஷமான ஃபீல் அவங்களுக்கு கிடைக்கும். ஒரே மாதிரி டிஷ்ஷு செஞ்சு கொடுத்து குழந்தைங்கள போர் அடிக்காமல் இந்த மாதிரி அப்பப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் ரொம்பவே ஹாப்பி ஆகிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சோயா சங்க்ஸ் பெப்பர் ஃப்ரை ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் தான் பண்ணியிருக்கோம். ஆனாலுமே இதோட டேஸ்ட்டு நிச்சயமாக ரொம்பவே ஒரு வேறு லெவலில் டேஸ்ட்டு இருக்கும். நல்லா ஒரு நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு இது சாப்பிடும்போது மட்டன் ஃப்ரை சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். அதே மாதிரியே இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த தேங்காய் பால் யூஸ் பண்ணி இந்த கொண்டக்கடலை பிரியாணியும் சோயா சங்க்ஸ் ஃப்ரையும் ஒரு டைம் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.